TRB மூலமாக கிட்டத்தட்ட TET exam, PG TRB exam, PO exam, college TRB, polytechnic college TRB exam இந்த மாதிரி பல போட்டித் தேர்வு நடத்தக்கூடிய ஒரு போர்டாக வந்து TRB board வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது கம்மிங் 15ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ண போகிறாங்க. இந்த பட்ஜெட் தாக்கலில் அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் வந்து போடுவாங்க. இந்த பிளானை பொறுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா TRB board வந்து PG TRB exam, TET exam, ஃபர்தராக உள்ள எக்ஸாம் எல்லாமே காண்டக்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்திருக்கு. உங்களுடைய தகுதியை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய எக்ஸாமை நம்ம பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக நம்ம அப்பாயின்மெண்ட் ஆகலாம். அதை விட்டுட்டு நான் வந்து TRB அவங்களுடைய வேலையை அவங்க கரெக்டாக பார்த்துட்டு இருக்காங்க. ஆசிய ஒரு போட்டியாளராக நீங்கள் கரெக்டாக படிக்கிங்களா? TRB மூலமாக கிட்டத்தட்ட TET exam, PG TRB exam, PO exam, college TRB, polytechnic college TRB exam இந்த மாதிரி பல போட்டித் தேர்வு நடத்தக்கூடிய ஒரு போர்டாக வந்து TRB board வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த வருஷத்துக்கான வருடாந்திர கால அட்டவணை வந்து பப்ளிஷ் பண்ணலை. சேம் டைம் ஜெட் எக்ஸாம் வந்து கிட்டத்தட்ட 2024 வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. ஸோ எக்ஸாம் வந்து இப்போ TRB board மூலமாக சக்ஸஸ்ஃபுல்லாக 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8, 9, அதாவது மார்ச் 6, 7, 8, 9 இந்த 4 நாட்களில் சக்ஸஸ்ஃபுல்லாக TRB board வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அந்த எக்ஸாமுக்கான ஆன்சர் கீ, அதாவது டென்டேட்டிவ்க்கான ஆன்சர் கீயுமே வந்து 13ஆம் தேதி, அதாவது 12ஆம் தேதியே வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ எக்ஸாம் முடிஞ்சு ஒரு 2 or 3 டேஸில் வந்து ஆன்சர் கீயுமே வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அந்த ஆன்சருக்கான சேலஞ்ச், இந்த வினாக்கு வந்து இந்த ஆன்சர் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த ஆன்சர் சேலஞ்சருமே வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது TRB board அவங்களுடைய வேலையை அவங்க பர்ஃபெக்டாக கரெக்டாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்து கேட்கலாம், இப்போ TRB tentative annual planar வந்து எங்கே போச்சு, அதே மாதிரி டெட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து என்னாச்சு, அதே மாதிரி போன வருஷம் நடைபெற்ற secondary grade teacher answer key வந்து என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கலாம். அதுக்கான விடைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்த ஒரு முன் ஏற்பாடாக வந்து TRB வந்து பண்ண போகிறாங்க. ஓகே, இப்போ கம்மிங் 15ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ண போகிறாங்க. இந்த பட்ஜெட் தாக்கலில் அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் வந்து போடுவாங்க. இந்த பிளானை பொறுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா TRB board வந்து PG TRB exam, TET exam, ஃபர்தராக உள்ள எக்ஸாம் எல்லாமே காண்டக்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது ஆசிய ஒரு போட்டியாளராக நம்ம படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு TRB வந்து அது பண்ணல இது பண்ணல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இன்னும் அவங்கள கை நீட்டி குறை சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெற்றியாளராக மாற முடியாது. ஏன்னா இங்கே நிறைய பேர் வந்து குறை சொல்கிறாங்க, பட் இருந்தாலுமே அதையும் தாண்டி அவங்களுக்கான பயிற்சியை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ PG TRB எக்ஸாமுக்கான டெஸ்ட் ப்ராக்டிஸாக இருக்கட்டும், அதே மாதிரி நியூ சிலபஸ் வைஸ் வந்து படிக்கிறதா இருக்கட்டும், டெட் எக்ஸாமுக்காக படிக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி காலேஜ் டிஆர்பி, அதே மாதிரி பாலிடெக்னிக் காலேஜ் டிஆர்பி, இந்த மாதிரி எக்ஸாம் எல்லாத்துக்குமே வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது யாரெல்லாம் வந்து குறைய சொல்லாமல் நான் எப்போ இந்த எக்ஸாம் வந்தாலுமே அதை அப்ரோச் பண்ணி நான் கண்டிப்பாக வேலைக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனில் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஒரு பாசிட்டிவ் மைண்டோட படிச்சுட்டு இருக்காங்க. அதாவது ஒரு விஷயம் உண்டு, எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம என்ன நினைக்கமோ அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கை வந்து அமையும். ஒரு விஷயத்த நம்ம நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணி நம்ம முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா அந்த விஷயம் நமக்கு நன்மையை மட்டும்தான் தரும். அதே மாதிரி நமக்கு நல்லதாக மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி இதில் எங்கே நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சலிப்போட ஒரு விருப்பமே இல்லாமல் ஒரு விஷயத்த பண்ணுறோம் அப்படின்னா அது நமக்கு மைனஸாக மட்டும்தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது டிஆர்பி போர்டு அவங்களுடைய வேலையை அவங்க கரெக்டாக தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ செகண்டரி கிரேட் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் போயிட்டுருக்கு, அதனால வந்து ஆன்சர் கீ வந்து பப்ளிஷ் பண்ணலை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிடி அசிஸ்டண்ட் அதுக்குமே வந்து அப்பாயின்மெண்ட் வந்து போட்டுருவாங்க. சரியா? ஸோ இதுக்கு இடையில வந்து காலேஜ் டிஆர்பி போகிறோம், PG டிஆர்பி போகிறோம், டெட் எக்ஸாமே போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து எப்போ வரும் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்காம எந்த எக்ஸாம் எப்போ வந்தாலுமே நான் அட்டன் பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட நீங்கள் தைரியமாக இருந்தீங்க அப்படின்னா எந்த விதமான ஒரு பதற்றமும் இல்லாமல் ஈஸியாக வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். அதே மாதிரி நீங்கள் செட் எக்ஸாம் கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது. நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. ஆனால் நீங்கள் படிக்கவே இல்லை, ஜஸ்ட் பார்த்துட்டு மட்டும்தான் போயிருக்கேன் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது வரக்கூடிய எக்ஸாம் PG டிஆர்பியாக இருக்கட்டும், டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், PO exam and PT assistant exam, இந்த மாதிரி போட்டித் தேர்வு எல்லாத்துக்குமே வந்து கொஸ்டின் வந்து ரொம்ப டஃப்பாக தான் கேட்பாங்க. ஏன்னா போட்டியாளர்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்காங்க. அவங்க எப்படி மைனஸ் பண்ண அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்களே தவிர உங்களை வந்து எடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து திங்க் பண்ண மாட்டாங்க. ஸோ உங்களுடைய தகுதியை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய எக்ஸாமை நம்ம பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக நம்ம அப்பாயின்மெண்ட் ஆகலாம். அதை விட்டுட்டு நான் வந்து டிஆர்பி அப்படி பண்ணுறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க, இந்த அகாடமி இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மைனஸை மட்டும்தான் பார்க்கிங்க அப்படின்னா உங்கள் கண்ணுக்கு ப்ளஸ் தெரியாது. நீங்கள் ப்ளஸ்ஸை மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கண்ணுக்கு மைனஸ் எதுவுமே தெரியாது. சரியா? ஸோ படிங்க, படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். டெட் எக்ஸாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி PGTRB exam வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரப்போகுது. அண்டு UGTRB பிடி அசிஸ்டண்ட் அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களை நீங்கள் தகுதிப்படுத்திக்கிட்டீங்க, செதுக்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய எந்த தேர்வாக இருந்தாலுமே ஈஸியாக பாஸ் பண்ணி நீங்களுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு கவர்மெண்ட் காலேஜில் லெக்சராகவோ டீச்சராகவோ வந்து பணியில் அமரலாம். சரியா? அதுக்கான முயற்சி பயிற்சி எல்லாமே நீங்கள் மட்டும்தான் எடுக்கணுமே தவிர வேற யாருமே வந்து உங்களை வந்து புஷ் பண்ண மாட்டாங்க. சும்மா வார்த்தைக்கு வந்து அதுபடி இதுபடி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஓகே, மற்றபடி வந்து நம்ம தான் படிக்கணும், நம்ம தான் ப்ராக்டிஸ் எடுக்கணும். சரியா? அதே மாதிரி பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணுறாங்க. அந்த பட்ஜெட் பட்ஜெட் தாக்கலை பொறுத்து அடுத்து எந்த எக்ஸாம் வந்து வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து சொல்லலாம். அதே மாதிரி டிஆர்பியை பொறுத்த மட்டும் எப்போ என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு இப்போ எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லை. ஸோ அவங்க நினச்சாங்க அப்படின்னா டக்குன்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க, ஆன்சர் கீ வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ படிக்கக்கூடிய நம்ம படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஸோ படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிங்க. படித்தோம் அப்படின்னா நம்ம லைஃப் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB, TET exam, PO exam, college TRB and polytechnic college TRB இந்த மாதிரி எல்லா போட்டித் தேர்வுக்குமே வந்து ஆன்லைன் மூடில் நம்ம டெஸ்ட் பேட்ச் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இப்போ PGTRB அப்படின்னா நியூ சிலபஸ் வைஸ் நம்ம மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். TET exam, PO exam, UG TRB and polytechnic college TRB இது எல்லாத்துக்குமே வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஓல்டு சிலபஸ் வைஸ் நம்ம வந்து டெஸ்ட் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். ஸோ யாராவது நீங்கள் படிக்க ஆசைப்படுத்தீங்க, என்னுடைய கனவு வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர்ஸ், அப்படி இல்லைன்னா ஒரு கவர்மெண்ட் காலேஜில் வந்து லெக்சராக போகணும், பிஓ எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணி ஒரு ஆஃபீஸராக போகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம அகாடமியில் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலையே இருந்து நீங்கள் தாராளமாக படித்து பாஸ் பண்ணி வேலைக்குமே வந்து போகலாம். சரியா? ஸோ படித்தா மட்டும்தான் நம்ம லைஃப் வந்து மாறும். படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ டிஆர்பி அவங்களுடைய வேலையை வந்து கரெக்டாக பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் உங்களுடைய வேலையை வந்து கரெக்டாக பார்க்கிங்களா? படிக்கணும், படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பார்க்கணும், ரிப்பீட்டடாக வந்து படிக்கணும். எனக்கு எல்லாமே தெரியும், அறிவிப்பு வந்த உடனே நான் வந்து படித்து எல்லாமே வந்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது வந்து பாசிபிளாக இருக்காது. ஏன்னா ஒன்ஸ் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, அறிவிப்பு வந்துருச்சு அப்படின்னா கரெக்டாக ஒரு 60 நாளோ ஒரு 75 நாளோ தான் டைம் கொடுப்பாங்க. அந்த டைமுக்குள்ளே நமக்கு வந்து டைம் செட் ஆகும், ஆகாமலும் இருக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் வந்து நம்ம ஒரு காலேஜில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம், காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருப்போம், இல்லைனா படித்து முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனி, ஒரு ப்ரைவேட் ஸ்கூலு, ப்ரைவேட் காலேஜில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம். அப்படி ஃபேமிலி மேனாக இருப்போம், ஃபேமிலி உமனாக இருப்போம். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது மட்டும்தான் ஒரு முட்டுக்கட்டையாக வந்து ஏதாவது ஒன்று நின்றுக்கிட்டு இருக்கும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் இப்போ இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா சிலபஸை ஓரளவு வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம், ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது இல்லை நான் வந்து அறிவிப்பு வந்ததுக்கப்புறமா தான் நான் எல்லாமே வந்து பிளான் போட்டு பண்ணுவேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஏதாவது பிளான் போட்டு பண்ணும்போது மட்டும்தான் ஏதாவது ஒன்று வந்து ஸ்ட்ரகிளாக நிற்கும். ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டிஆர்பி அவங்களுடைய வேலையை அவங்க கரெக்டாக பார்த்துட்டு இருக்காங்க. ஆசிய ஒரு போட்டியாளராக நீங்கள் கரெக்டாக படிக்கிங்களா? ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை PGTRB, TET exam, PO exam, college TRB preparation பண்ண